Sanjay வந்து இப்போ நாங்கள் யூடியூப் சேனல் வரோம். 2024 புது வருஷத்தில் வந்து இதை நான் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு ஏதாச்சும் கோல் வச்சிருக்கியா? ஒரு எய்ம்?
வயிறு குறையணும்.
ஆ ஓகே, வேற?
எங்கள் அம்மா கடன் பிரச்சனைலாம்
நீ தீர்க்கணும். பேர்னா?
Sanjay.
Wish happy new year friends.
Happy new year guys.
சரி ஓகே. இப்போ ஒவ்வொரு வருஷம் பிறந்தா வந்து ரெசல்யூஷன் எடுப்போம் தெரியுமா? உதாரணத்துக்கு நான் பான் வீடியோ பார்ப்பேன், அதை விட்டுருன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து நான் வந்து 10th படிக்கிறேன், நல்ல மார்க் எடுத்து 12th வந்து இன்ஜினியரிங் போகணும், எம்பிஎஸ் பண்ணணும் ஒரு கனவு. சில பேர் வந்து கடனை இருக்கு, கடனை அடைக்கணும்னு சொல்லி அவங்க ரெசல்யூஷனு. எனக்கு பைக் வாங்கணும், R1 bike வாங்கணும், அது மாதிரி ஒரு கனவா இருக்கும். இல்லை வந்து நான் வந்து சம்பாரிச்சு வந்து இந்த கடனை தீர்க்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த 2024 புது வருஷம் வந்து இந்த ரெசல்யூஷன் வச்சிருக்கீங்களா? கிடையாது.
எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் அவ்வளோ இல்லை, இங்கிலீஷ் நாலேஜை டெவலப் பண்ணிக்கணும்.
2024 இங்கிலீஷ் நாலேஜ் வந்து டெவலப் பண்ணணும். ஓகே, ஆல் the best. உங்களுது?
கிரிக்கெட்ல பெரிய ஆளா இருக்கும்.
கிரிக்கெட் வந்து பெரிய வரணும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க
இந்த இயர்லயே ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த இயர்லயே பெரிய பொசிஷனுக்கு போற மாதிரி.
கிரிக்கெட் வந்து உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
ABD Villiers.
ABD Indian player வந்து உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
KL ராகுல்.
KL ராகுல். பவுலர்ல?
சிராஜ், முகமது சிராஜ்.
சரி ஓகே. இப்போ வந்து IPL வந்து சென்னை டீமுக்கு வந்து ஒருத்தர் வந்து வெள்ளை கொடுத்து எடுத்திருக்காங்க, பேர் தெரியுமா?
யாரு? டேரில் மிச்சலா?
ஆமா. சரி ஓகே, ஆல் the best. ஃபியூச்சர்ல வந்து நீங்க நல்ல கிரிக்கெட் பிளேயரா வரணும், வாழ்த்துக்கள்.
நான் நல்லா படிக்கணும்ண்ணா.
நல்லா படிக்கணும், அது எல்லாமே சொல்றதா. நல்லா படிக்கிறது வந்து எல்லாருடைய எய்மா தான் இருக்கும். வேற என்ன எய்ம் இருக்கு? 2024 வந்து இதை நான் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்றது வேற என்ன எய்ம் இருக்கு?
அதான் சொன்னா நல்லா படிக்கணும், அவ்வளவுதான்.
நல்லா படிக்கணும்.
படிக்கணும்.
சொல்லு.
கபடி விளாடணும்.
கபடி விளாடணும். இந்த 24 வந்து கபடி ஆடணும் தான் உன் எய்ம். உண்டு இது.
எனக்கே கபடி விளையாடணும் தான்.
உனக்கு கபடி விளாடணும். ஏய் மா, ஒரே இதை சொல்லாதீங்களா? வேற உங்களுக்கு எதுவும் ஆசை இல்லையா? 24 வந்து இதை அச்சீவ் பண்ணணும், இதான் இந்த இது.
நான் 24 வருஷத்துல வந்து என் ஃப்ரெண்ட்ஸும் கூட ஜாலியாக இருக்கணும்.
வருஷத்துல வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக இருக்கணும், அதான் உன்னோட ரிசல்யூஷன். உன்னுதுடா?
நல்லா படிச்சு
நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும்.
பெரிய ஆள் ஆகணும்.
யாரை மாதிரி? ஒரு எப்படி
நாசால போயிட்டு.
நாசால போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஓடைமா நகரில் ஒரு குட்டி வந்து படித்து பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த 24 வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நாசா விஞ்ஞானி ஆகணுன்றது மிகப்பெரிய வாழ்த்துக்கள். வாங்க brother.
Varalaru pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐகான் ஆன்ல போடுங்க.